எலக்ட்ரான் கற்றை எக்ஸ் கதிர் குழாயிலிருந்து வெளிப்படும் கதிர் சுழலும் மேசையின் மீது உள்ள படிகத்தின் மீது விழுமாறு அமைந்துள்ளது. சுழலும் மேசையில் உள்ள அளவி மற்றும் வெர்னியர் ஆகியவற்றின் துணையோடு படுகதிரின் தீட்டா கோணம் அளவிடப்படுகிறது. படிக மேசையின் அச்சுடன் உள்ள குழாயுடன் அயனியாக்கும் பகுதி இணைந்துள்ளது. படிகத்தினால் எதிரொலிக்கப்பட்ட எக்ஸ் கதிர்கள் அயனியாக்கும் பகுதியில் சென்று அங்குள்ள வாயுவை அயனியாக்கம் செய்கின்றன. அயனியாக்கம் நிகழ்வதால் உண்டாகும் மின்னோட்டத்தை எலக்ட்ரோமீட்டர் அளவிடுகிறது. மின்னோட்டத்தின் அளவானது படிகத்திலிருந்து எதிரொலிக்கப்பட்ட கற்றையின் அடர்த்தியின் அளவிற்கு சமமாகும். எலக்ட்ரோமீட்டரினால் அளவிடப்பட்ட மதிப்புகள் வரைபடத்தில் பதிவு செய்யப்படுகின்றன.
N A C L one zero zero தளத்திற்கு முகடானது ஐந்து புள்ளி ஒன்பது, பதினொன்று புள்ளி எட்டு அஞ்சு மற்றும் பதினெட்டு புள்ளி ஒன்று அஞ்சு இவை ஒன்று is to ரெண்டு is to மூன்று என்ற விகிதத்தில் உள்ளன.